Praise the Lord. உங்களை ஒருவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். ஹல்லேலூயா. நான் தேவனோட பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றதுலேயே மிகுந்த அளவிற்கு உங்களுடைய பொட்டன்ஷியல் என்னங்கிறது உங்களுக்கு தெரியணும். ஏனென்றால் வேதவசனம் சொல்லுகிறது, அவருடைய பிள்ளைகளாகும்படி அழைக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் அவர் தன்னுடைய அதிகாரத்தையே கொடுத்திருக்கிறார். அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். ஹல்லேலூயா. அப்ப நீங்க தேவனுடைய பிள்ளை, நான் ஒரு கிறிஸ்தவன், நான் ஒரு கிறிஸ்தவள் அப்படி சொல்லும் போதே அது ஒரு அதிகாரம் உள்ள ஒரு விஷயம் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. நம்ம எதாவது இந்த உலகத்தை பற்றி யார் மைனாரிட்டின்னு நினைக்கிறாங்க. ஆவிக்குரிய வகையிலேயே நம்மெல்லாம் யாரு சுப்பீரியரான ஒரு அத்தாரிட்டியான பீப்புள்ஸாக இருக்கிறோம். ஏன்னா அப்பேற்பட்ட பெரிய வல்லமையுள்ள தேவனுடைய பிள்ளையாகிறோம். ஆகவேதான் நமக்கு அநேக அதிகாரங்கள் இருக்கு. அவருடைய நாமத்துல எதையும் கேட்க கட்ட கட்டவிழ்க்க அவரே நமக்கு அதிகாரம் கொடுக்கிறாரு. பார்க்கலாம் மத்தேயு பதினெட்டு பதினெட்டு, பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். அதாவது நம்ம எந்த விஷயத்தை தடை செய்கிறோம், எது வேண்டாம்னு நினைக்கிறோமோ அது இயேசு நாமத்தினாலே அவருடைய பிள்ளையா இருக்கிறதுனால அதை கேன்சல் பண்ணக்கூடிய அதிகாரம் தேவன் நமக்கு கொடுக்கிறார். பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். இன்னும் சில இடங்கள்ல எப்படி சொல்றாங்க, பரலோகத்துல என்ன கட்டியிருக்கோ அதான் நம்ம பூலோகத்துல கட்டுறோம். ஏன்னா அவர் சித்தம் தான் நம்ம வாழ்க்கையில நடக்குது இல்லையா? அதே போல பூலோகத்துல நீங்கள் எவைகளை கட்டவிழ்ப்பீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல். மெய்யாகவே தேவன் சொல்ற எல்லா இடத்துலையுமே நம்ம ரொம்ப கவனமா கவனிக்கணும். ரொம்ப தேவன் இது உண்மை, இது உறுதி, இது நிச்சயம், இது கண்டிப்பா நீ அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப எவ்வளோ பெரிய பாக்கியம், இவ்வளோ தூரம் ஒரு அத்தாரிட்டியா. இது ஏதோ வந்து இந்த உலகத்துல இருக்கிற இது தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, இந்தியாவில மட்டும் இல்லைங்க, ஆவிக்குரிய மண்டலத்துல. ஏன்னா அந்த இயேசு எப்படிப்பட்டவர், எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பேர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேல உயர்ந்தவர். அப்ப அவருக்கு கீழே தான் எல்லாம் இருக்குன்னா அவருடைய நாமத்தை நீங்க யூஸ் பண்ணும் போது எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், எல்லா இடங்களையும் யூஸ் பண்ணலாம். ஹல்லேலூயா. வானம், பூலோகம், பாதாளம் எல்லா இடங்களிலும் அவர் நாமத்தை நீங்க சொல்லும் பொழுது அது கீழ்ப்பட்டுத்தான் ஆக வேண்டும். அதனால தேவையில்லாத எல்லா உலக பிரகாரமான காரியங்களை என்ன பண்ணணும், கட்டணும். தேவனுக்குரிய சித்தம் என்னவோ அதை மாத்திரம் என்ன பண்ணணும், வாழ்க்கையில ரிலீஸ் பண்ணணும். அவர் சிலுவையில நமக்கு சேர்த்து வைத்த எல்லா ஆசீர்வாதங்களையும் தேவனுடைய நாமத்துல என்ன பண்ணணும், ரிலீஸ் பண்ணி உங்க வாழ்க்கையில எடுத்துக்கொள்ளணும். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் எல்லாம் கட்டி அப்புறப்படுத்தணும். எல்லா பிசாசினுடைய வஞ்சகங்கள் சூழ்ச்சி எல்லாத்தையும் கட்டி அப்புறப்படுத்தணும். அது உங்களுக்கு அப்படியே கீழ்ப்படியும்.
ஏனென்றால் இன்னொரு வசனம் சொல்றேன், மத்தேயு பதினாறு பத்தொன்பதுல பாருங்க, பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை நானும் உங்களுக்கு தருவேன், பூலோகத்திலே நீங்கள் கட்டுகிறது எதுவோ பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்திலே நீங்கள் கட்டவிழ்ப்பது எதுவோ பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார். பரலோகத்தின் திறவுகோல் அப்படின்னா என்ன? கீ. பாருங்க, ஒரு கீ உங்கள்கிட்ட இருந்ததுன்னா அதை நீங்க பூட்டவும் செய்யலாம், அந்த கதவை இல்லை திறக்கவும் செய்யலாம், உங்களுடைய இஷ்டம்தான். யார் கீ வச்சிருக்காங்களோ அவங்க தான் பாருங்க அந்த இடத்துக்கே ஓனர். அந்த அத்தாரிட்டி மாதிரி தேவன் அவர் எல்லாவற்றுக்கும் ஓனராக இருக்காரு. அந்த பரலோகத்தின் திறவுகோலை அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கே தர்றாரு, அவரை விசுவாசிக்கிறதுனால. எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. அப்ப தேவையில்லாத விஷயங்களை என்ன பண்ணலாம், நீங்க லாக் பண்ணி என் வாழ்க்கையில கிடையாது, நோ, என் வாழ்க்கையில இருக்கக்கூடாது என்று சொல்லலாம். தேவையான தேவனுடைய சித்தத்தை உங்க வாழ்க்கையில கட்டவிழ்த்து விடலாம். இதே போல எங்க ஃபேமிலிக்காக ஜெபிங்க, உங்க பிள்ளைகள் மேல இந்த ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிங்க. தேவையில்லாத எல்லா பயங்கள், ஆஹ் பாவங்கள், சாபங்கள், எது எதெல்லாம் வருது அதை பார்த்து பயந்துட்டு இருக்கணும்னு இல்லை. இயேசுவின் நாமத்தில் எல்லாத்தையும் கட்டுகிறேன் என்று சொல்லுங்கள், எல்லாம் கட்டப்படும். தேவனோட நாமத்தினாலே அவருடைய சமாதானத்தை ஃபேமிலியில கட்டவிழ்த்து விடுங்க. உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை கட்டவிழ்த்து விடுங்க. பிள்ளைகள்கிட்ட ஞானத்தை கட்டவிழ்த்து விடுங்க. இப்படி எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு என்ன வேணுமோ தேவன் சேர்த்து வைத்த எல்லா ஆசீர்வாதங்களையும் கட்டவிழுங்க. அது அப்படியே நடப்பதை பார்ப்பீர்கள். ஆமென். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, இதை கேட்ட ஒவ்வொரு உள்ளமும் இன்றைக்கே ஆண்டவரே இந்த ஆண்டவர் அதிகாரத்தை செயல்படுத்தட்டும், ஆசீர்வதிக்கப்பட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.